ஏல, எங்கடா அவன்?
யாருங்க அண்ணாச்சி?
அதால இங்கிட்டு வீணா போன ஒருத்தர் இருப்பாள், அவன் தான்ல.
இங்கதான் இருக்கேன். Hi sims,
hello,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் வீட்டுல நல்லா இருக்காங்களா?
என்னம்மா வீடியோ ரெகுலரா வரும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வாரம் லேட் ஆகுதுன்னு கோச்சிக்கப்படாது.
சாரிப்பா.
ரெண்டு மூவிக்கு கண்டென்ட் எழுதுனேன். பட் அந்த ரெண்டு மூவியுமே வேணான்னு சொல்லிட்டு இந்த மூவியை roast பண்ண வந்துட்டேன்.
நல்லா வெந்திருக்குது, வேண்டாம்.
உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எந்த அளவுக்கு பொறுமை இருக்குன்னு டெஸ்ட் மூவியை வச்சு இன்னைக்கு டெஸ்ட் பண்ண போறோம். ரெடியா? படத்தோட ஸ்டார்டிங்ல ஹீரோவா இருந்தா உலகத்தை காப்பாத்த உங்களை அழிப்பாரு, வில்லனா இருந்தா உங்களை காப்பாத்த உலகத்தையே அழிப்பாரு.
எடா எந்தடா வளர்னது?
இப்போ நீங்க ஹீரோவா இல்ல வில்லனான்னு படத்துல கேக்குறாங்க.
நான் யாரு?
ஜோக்கர்.
நம்மள காப்பாத்தவே நாலு பேர் வேணும் போல, இதுல எங்கிட்டு உலகத்தை காப்பாத்த? இந்த படத்துல ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின். ஒரு ஹீரோ கிரிக்கெட் ஆடுவாரு, இன்னொரு ஹீரோ தண்ணிய ஃபியூயலா மாத்த முயற்சி பண்ற சயின்டிஸ்டா இருக்காரு.
சூப்பர்.
அப்பனா இந்த ரெண்டு ஹீரோவும் சேர்ந்து படத்துல ஏதோ பெருசா பண்ண போறாங்கன்னு நினைப்போம்.
அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இதுல கிரிக்கெட் ஆடுற ஹீரோவை பார்த்தா ஏதோ மெமரி லாஸ் ஆன பேஷண்ட் மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும்.
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
உண்மையிலே மெமரி லாஸ் ஆன பேஷண்டா இருப்பாருன்னு பார்த்தா அவர் தெளிவாதாங்க இருப்பாரு. பாக்குற நம்மளோட மெமரியை தான் இவங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்கப்பா. டெஸ்ட்னு படம் பேர் வச்சதுனாலயே என்னமோ தெரியலங்க, படத்துல என்ன நடந்தாலும் சரி டிக் டிக்னு பிஜிஎம் மட்டும் வருதுங்க.
என்ன சார் இது? Background music.
படத்துல ஏதோ சஸ்பென்ஸ் வருது போல, அதான் டிக் டிக் பிஜிஎம் போடுறாங்கன்னு நினைச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சயின்டிஸ்டா இருக்க ஹீரோவோட ஒய்ஃபுக்கு குழந்தை வேணும்னு பிரச்சனை வரும், அதுவும் நமக்கு தேவையில்ல.
அது நமக்கு தேவையில்லை. சரி.
கிரிக்கெட் ஆடுற ஹீரோவை ரிட்டையர் ஆகணும்னு சொல்லி பிரச்சனை வரும், அதுவும் நமக்கு தேவையில்ல.
ம் போடு.
அப்ப எதுதான் முக்கியம்னு கேட்டா
எதுவுமே முக்கியம் இல்லடா.
படம் எதை நோக்கி நகருதுன்னே தெரியாம போயிட்டு இருக்கோம். அதுக்கு நடுவுல
அறிவே இல்லையா?
மீடியா மேல இருந்த மொத்த வன்மத்தையும் கக்கிட்டீங்க போலயே.
சத்தியமா இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
சரி, ஹீரோக்கு தான் அந்த டிக் டிக் பிஜிஎம் போட்டு டெஸ்ட் பண்றாங்கன்னு பார்த்தா சின்ன குழந்தை சண்டை போடுற சீனுக்கெல்லாம் டிக் டிக் பிஜிஎம் போட்டு நம்ம பொறுமையா சோதிக்கிறாங்கப்பா.
ட்விஸ்ட் ஒண்ணுமே இல்லைங்கிறதா ட்விஸ்ட் போல. ஆனா இந்த ட்விஸ்ட் நல்லா இருக்கியா?
விடுகதை போடுறான்.
படம் எதையோ நோக்கி போயிட்டு இருக்க கிரிக்கெட்ல சூதாட்டம் நடக்க போகுதுன்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க.
சார் சார் பாத்துட்டேன்.
அதான் கண்டுபிடிச்சிட்டாங்களே, சூதாட்டம் நடக்காம தடுத்து நிறுத்துவாங்கன்னு தானே நினைப்பீங்க?
முடியாது.
போலீஸ்லாம் நிறுத்த மாட்டாங்க, நம்ம வேணா இதோட நிறுத்திட்டு போயிடலாம். ஸ்லோவா போற கதைக்கு நடுவுல ரெண்டு ஹீரோவும் நேரா மீட் பண்றாங்க.
நல்லா இருக்கே.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
அப்ப ரெண்டு ஹீரோக்கும் ஏதோ பெருசு சண்டை வர போகுதுன்னு எதிர்பார்ப்போம். ஒன்னும் பெருசா எதிர்பார்க்க வேணாம், நார்மலா தான் போகும், கம்முன்னு படத்தை பாருன்னு சொல்லுவாங்க.
நக்கு.
கிரிக்கெட்ல சூதாட்டம் அப்படி இப்படின்னு ஏதாவது நினைச்சு பார்த்தாலே வில்லனை போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டுவாங்க போலீஸ்.
ப்ரோ,
வில்லன்னா சூதாட்டம் பண்றான்னு தெரியுதுல்ல, அவனை புடிச்சிட்டு போகாம மிரட்டிட்டு போறாங்க. சயின்டிஸ்டுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் குழந்தை இல்லாதால சண்டையில ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க.
ஊரெல்லாம் எனக்கு மல்லடி பட்டம் வாங்கி கொடுத்தியா?
நல்லா கவனிச்சியா?
என்ன மல்லடி?
நீங்க சொல்ற அந்த மல்லடிங்கிற வார்த்தை கரெக்டு தானா?
மல்லடி.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா? அப்பனா அவங்க எப்படி வேணா சொல்லிக்கலாம், கல்லடின்னு கூட சொல்லிக்கலாம். ஹீரோ கோவத்துல ஒய்ஃபை தள்ளி விட்டு தலையிலே நல்லா அடி வாங்கி அவுட் ஆக்கிருவாங்க. செத்துட்டாங்கன்னு நினைப்போம், அந்த அடிக்கு செத்து இருக்கணும், ஆனா சாகலங்க. சயின்டிஸ்ட் ஹீரோவோட ப்ராப்ளம சரி பண்ண கிரிக்கெட் ஹீரோவோட பையனை கிட்னாப் பண்ணி நடக்க போற கிரிக்கெட் மேட்ச்ல அவுட் ஆகணும்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாரு. ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் படம் ஏதோ ஃபாஸ்டா போக போகுதுன்னு பார்த்தா பழைய மாதிரி ஸ்லோவா தான் போகுது. சயின்டிஸ்ட் ஹீரோ பண்ண பிளாக்மெயில கிரிக்கெட்ல சூதாட்டம் நடக்கும். ஆனா போலீஸ் பேசுறத கம்முன்னு ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க.
விளையாடுறீங்களா இன்ஸ்பெக்டர்?
கேட்டுட்டு மட்டும்தான் இருப்பாங்க, தடுக்கவும் மாட்டாங்க, பிடிக்கவும் மாட்டாங்க.
ஐயா, இது ஒரு விசித்திரமான வழக்கு.
கிரிக்கெட்டுன்னு சொன்னோடனே என்னால சொல்லாம இருக்க முடியலங்க. என்னையா டீம் இது? இதெல்லாம் ஒரு டீமாயா? நம்ம டீம் நூத்தம்பது ரன் எடுக்கவே தட்டு தடுமாறி முட்டி மோதிட்டு கிடக்குறாங்க.
உன் டீமுக்கு பேர்ல இருக்கா? சென்னை சூப்பர் கிங்ஸ்.
நல்லா விளையாண்டு தோத்துருந்தா கூட பரவாயில்லாம், ஆனா விளையாடவே மாட்டேங்கிறீங்களேயா.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
சயின்டிஸ்டோட ஒய்ஃப் பார்க்குற பார்வையில ஏதோ சர்ப்ரைஸா பண்ண போறாங்கன்னு நினைச்சேன். நம்ம தான் நினைச்சுக்கணும் போல. அவங்க சர்ப்ரைஸும் பண்ணல, ஒரு ஃப்ரைட் ரைஸும் பண்ணல. சயின்டிஸ்ட் ஹீரோ இப்படி வில்லனா மாறினதுக்கு அவரோட ஒய்ஃபும் ஒரு காரணம்னு சொல்லுவாரு. இப்படி உண்மையை சொல்ற சயின்டிஸ்ட அவரோட ஒய்ஃபே போட்டு தள்ளிட்டு படத்தை முடிச்சிடுறாங்க.
நான் ஏதாவது உனக்கு செய்யணுமா? ஆமாங்க. சொல்லு. தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு போயிடுறீங்களா?
இந்த படத்துல எதுக்கு போலீஸ்? தப்பு நடக்குதுன்னு தெரியுது, ஆனா தடுத்து நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
ஒன்னும் செய்ய போறதில்ல. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்கள மாதிரியே எனக்கும் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
பொதுவா ஒரு மூவி பாக்குறப்போ நம்ம ஃபேஸ்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரும்.
அப்படின்னா
சந்தோஷம் இல்ல சோகம் இல்ல சிரிப்பு, ஏதாவது ஒண்ணு நம்ம ஃபேஸ்ல சேஞ்சஸ் ஆகும். ஆனா இந்த மூவில ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஃபேஸ்ல ஒரே ரியாக்ஷன் தான். நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படத்தை பார்த்து உண்மையா பொய்யான்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்ததா ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
வரட்டா மாமே.